பிரிட்டனில் கடந்த பதினாலு வருஷங்களாக நிலவி வந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஆட்சிக்கு கடைசியாக இப்போ லேபர் கட்சி, தொழிற்கட்சி முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. லேபர் கட்சியினுடைய கியர் ஸ்டாமர் யூகே மக்களுடைய புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்ய இருக்கிறாரு. ரிஷி சுனக் வீட்டுக்கு போற நிலைமை உருவாகி இருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியான ஒரு தேர்தல் முடிவுதான். இப்போ யூகேல ஏற்பட்டிருக்கிற இந்த ஆட்சி மாற்றம்ன்றது யூகே மக்களுக்கு எந்த அளவு முக்கியமானதோ அதே மாதிரி சர்வதேசத்துல சில நாடுகளை சேர்ந்த மக்களுக்கும் இந்த ஆட்சி மாற்றம், தேர்தல் முடிவுன்றது மிக முக்கியமானது. யூகேல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அந்த பல காரணங்கள்ல அஞ்சு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போறோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கான காரணங்கள்ல இந்த அஞ்சு விஷயங்கள் மிக முக்கியமானது. அத மாதிரி இந்த அஞ்சு விஷயங்கள்லையும் சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட இருக்கு இந்த லேபர் கட்சியினுடைய அரசாங்கத்தின் கீழே. அது யூகேல இருக்கிற மக்களுக்கு முக்கியமானது, வெளியில இருந்து பார்க்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு முக்கியமானதுன்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரியான அஞ்சு விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்ப கடைசியா பிரான்ஸ்ல நடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வலதுசாரிகளுக்கான ஆதரவுன்றது அதிகரிச்சிருந்ததை பார்க்க முடியுது. வரலாற்றில் இல்லாத ஒரு வெற்றியை வந்து வலதுசாரிகளினுடைய கூட்டமைப்பு பெற்றிருந்தது. ஆனா யூகேனுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிகளுக்கான ஆதரவு அதிகரிச்சிருக்கிறது தான் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஆதரவு படிப்படியா வீழ்ச்சி அடைஞ்சு லேபர் கட்சிக்கான ஆதரவுன்றது சடுதியா அதிகரிச்சிருக்கு. அறுநூற்றி ஐம்பது ஆசனங்களை கொண்ட யூகே பாராளுமன்றத்துல நானூறுக்கும் அதிகமான இடங்களை வந்து லேபர் கட்சி கைப்பற்றி இருக்கு. இருநூறுக்கும் அதிகமான இடங்கள்ல மட்டும்தான் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பல சிரேஷ்ட உறுப்பினர்களும் இதுல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா முன்னாள் பிரதமர் லிஸ் ட்ரஸ் உட்பட பலர் தோல்வி அடைஞ்சிருக்கிறது குறிப்பிட்டு சொல்லப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் தன்னுடைய பதவியை இழந்து வீட்டுக்கு போற நிலைமை இப்போ உருவாகி இருக்கு. இந்த தேர்தல் முடிவு அஞ்சு மிக முக்கியமான துறைகள்ல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதில் மிக முக்கியமான முதலாவது விஷயம்தான் ஆட்சி மாற்றம் உருவானதுக்கான அடிப்படையான காரணங்கள் ஒன்றா சொல்லப்பட்டது சட்டவிரோதமான குடியேற்றம், சட்ட ரீதியான குடியேற்றம். ரெண்டு விஷயங்களும் முக்கியமானது. அதிகமான வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு இங்கிலாந்துல இல்லாட்டி பிரிட்டன்ல வந்து வாய்ப்பு கொடுக்கப்படுது, இங்க இருக்கிறவர்களுக்கான வாய்ப்பு சுரண்டப்படுதுன்ற மாதிரியான பிரசாரம் கடந்த காலங்கள்ல முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி தான் புலம்பெயர்ந்த மக்கள் யூகேக்கு இடம்பெயரும் போது சட்டவிரோதமான முறையில் இடம்பெயர்றவர்களுக்காக இந்த யூகே மக்களுடைய வரின்றது அதிகமாக செலவிடப்படுது. யூகேனுடைய பொருளாதாரம் சீர்குலைஞ்சிருக்கிறதுக்கு அதுவும் மிக முக்கியமான ஒரு காரணம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு கடந்த காலத்திலிருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி சில முயற்சிகளை முன்னெடுத்திருந்தாலும் எல்லாமே தோல்வியில முடிவடைஞ்சிருந்தது என்று சொல்லி சொல்ல முடியும். குறிப்பா கடந்த ஒரு தசாப்தத்துல இல்லாத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதி பகுதியில சராசரி குடியேறவர்களுடைய எண்ணிக்கைன்றது ஆறு லட்சத்தி எண்பத்தையாயிரமா அதிகரிச்சிருந்ததா ஒரு தரவுல சொல்லப்பட்டிருந்தது. இது யூகே மக்களுக்கு ஒரு விசனத்தை ஏற்படுத்தின விஷயமாகவும் மாறியிருந்தது. இதுதான் இந்த லேபர் கட்சியினுடைய மிக பிரதானமான தேர்தல் பிரசாரம் என்று சொல்லியும் எடுத்துக்கொள்ள முடியும். அவங்களுடைய வாக்குறுதியின்படி இந்த குடியேறிகளை கட்டுப்படுத்துறதுக்கு, அது சட்ட ரீதியில யூகேக்கு வர்றவர்களா இருக்கலாம், சட்டவிரோதமா வர்றவர்களா இருக்கலாம், இந்த ரெண்டு தரப்பையும் கட்டுப்படுத்துறதுக்கான சில நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை கையாளுறதுக்காக ஆயிரம் பேரை கொண்ட ஒரு யூனிட், ஒரு பிரிவு நியமிக்கப்படும். அவங்க வந்து விரைவா இது சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பாங்க. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்படுறவர்கள் விரைவாகவே அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்படுற ஒரு நிலைமை இதன் மூலமா உருவாகலாம் என்ற விஷயம் சொல்லப்படுது. அது மாதிரி ருவாண்டாவுக்கு நாடு கடத்துறதுக்கான அந்த விமான பயணங்கள் ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதியை லேபர் கட்சி ஏற்கனவே கொடுத்திருந்தது. அப்படி விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் கூட இது சம்பந்தமான விஷயங்களை கையாளுறதுக்காக புதிய விசாரணை அதிகாரிகள் நியமிக்கப்படுவாங்க. புதிய புலனாய்வு அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் என்று சொல்லி புதிய நியமனங்கள் கொடுக்கப்படும். அந்த விடயங்கள் எல்லாமே மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியும் லேபர் கட்சியாலே ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. வெளிநாடுகளிலிருந்து பாயிண்ட்ஸ் அடிப்படையில் யூகேக்கு இடம்பெயர்றவர்கள் சம்பந்தமான நடைமுறையில முழுமையான ஒரு மறுசீரமைப்பு ஏற்படுத்தப்படும் என்ற விஷயமும் லேபர் கட்சியால அறிவிக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் உடனடியாகவே ஆரம்பிக்கப்படும் என்ற விஷயமும் சொல்லப்படுது. அடுத்தது, சட்டவிரோதமான தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கிற முதலாளிமாருக்கு கடுமையான தண்டனைகளும் கடுமையான தடைகளும் விதிக்கப்படுறதுக்கான சூழல் கூட இந்த ஆட்சி மாற்றம் மூலமா உருவாகி இருக்கு. வெளிநாட்டு தொழிலாளர்கள்ல தான் யூகே பெருமளவு தங்கியிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். அது நிர்மாணத்துறையா இருக்கலாம், இல்லாட்டி சுகாதாரத்துறையா இருக்கலாம். இந்த ரெண்டு பிரிவுலையும் வெளிநாட்டு தொழிலாளர்கள்ல நீண்ட காலம் தங்கியிருக்காம உள்நாட்டில் இருக்கிறவர்களுக்கு அதிகமான பயிற்சிகளை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முன்வரும் என்ற வாக்குறுதியையும் லேபர் கட்சி கொடுத்திருக்கு. இதன் அடிப்படையிலையும் புலம்பெயர்றவர்களுக்கு, சட்ட ரீதியில புலம்பெயர்றவர்களுக்கும் அவங்களுடைய தொழில் வாய்ப்பு சம்பந்தமா எதிர்வரும் காலங்கள்ல சில நேரங்கள்ல சில சிக்கல்களை இது ஏற்படுத்த முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, யூகேனுடைய வெளிநாட்டு கொள்கைகள் சம்பந்தமான விஷயம். குறிப்பா யுக்ரைன்ல நடக்கிற போர் இல்லாட்டி காசாவில் நடக்கிற போர், அந்த ரெண்டு விஷயங்கள்ல எப்படியான மாற்றங்கள் இது இந்த ஆட்சி மாற்றம் மூலமா உருவாகும் என்ற கேள்வி இங்கே ஏற்படுது. யூகேனுடைய இந்த வெளிநாட்டு கொள்கையில பெரிய அளவு மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நேட்டோ உறுப்பு நாடா யூகே தொடர்ந்தும் இருக்கும். அணுசக்தி சம்பந்தமான கொள்கையில எந்த விதமான மாற்றத்தையும் லேபர் கட்சி ஏற்படுத்தாது என்ற விஷயமும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. ரஷ்யா போர் தொடுத்ததுக்கு பிறகு யூகே வந்து அதிகமான நிதி உதவியையும் ஆயுத உதவியையும் யுக்ரைனுக்கு தொடர்ச்சியாகவே கொடுத்து வருது. குறிப்பா ஏழு தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் ஆயுத உதவி உட்பட பன்னிரண்டு தசம் அஞ்சு பில்லியன் பவுண்ட்ஸ் உதவியை வந்து யுக்ரைனுக்கு யூகே அரசாங்கம் கொடுத்திருக்கு. இந்த மாதிரியான உதவிகள் தொடர்ச்சியா லேபர் கட்சியினுடைய ஆட்சியிலையும் கொடுக்கப்படும் என்ற விஷயம்தான் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது.
அடுத்தது காசா போரை பொறுத்த வரைக்கும் நேரடியான ஒரு தாக்கம் இந்த தேர்தலில் இருந்தது. என்னன்னு சொன்னால் காசாவில் வந்து ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படணும் என்ற மாதிரியான ஒரு தேர்தல் பிரசாரத்தை லேபர் கட்சி முன் வச்சிருந்தது. பணைய கைதிகளை மீட்கிறது, போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துறது சம்பந்தமா லேபர் கட்சி தீவிரமான ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். மூன்றாவது விஷயம், யூகேல வீட்டு உரிமையாளர்கள், வீடை வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கிறவர்கள் இல்லாட்டி வாடகைக்கு இருக்கிறவர்களுக்கு இருக்கிற நெருக்கடின்றது தீவிரமடைஞ்சிருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இருந்த நிலைமையை விட இன்றைக்கு அந்த நிலைமை இன்னும் தீவிரமடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். இதை தீர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியா வார எதிர்வரக்கூடிய அஞ்சு வருஷங்கள்ல ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்கான தீவிரமான முயற்சிகள் லேபர் கட்சியினுடைய ஆட்சியின் கீழே முன்னெடுக்கப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா யூகேல வீடுகளை வாங்கும் போது நம்ம நாடுகள் மாதிரி கிடையாது. மோட்கேஜ் என்ற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. வங்கிகளில் கடன் பெற்று அந்த வீடுகளை கொள்வனவு செய்யற மாதிரியான ஒரு நடைமுறை தான் இருக்கு. இதுக்கான வட்டி வீதம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு. வீட்டினுடைய பெறுமதியும் அதிகரிச்சிருக்கு, வாடகையும் அதிகரிச்சிருக்கு. இதுக்கான நிரந்தரமான ஒரு தீர்வு எங்களுடைய ஆட்சியின் கீழே ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை லேபர் கட்சி ஏற்கனவே கொடுத்திருந்தது. அப்ப இந்த மோட்கேஜ் சம்பந்தமான பிரச்சனையில வந்து சில முக்கியமான மாற்றங்களை இந்த கட்சி ஏற்படுத்தும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். புதுசா வீடுகளை வாங்க இருக்கிறவர்களுக்காக நிரந்தரமான மோட்கேஜ் கேரண்டி ஸ்கீம் என்ற விஷயம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. வட்டி வீதத்தில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத முறையில இந்த வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படலை. முதலீட்டாளர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதிலாக முதல் தடவை வீடுகளை வாங்குறவர்களுக்கு அதிக முன்னுரிமையை கொடுக்கறதுக்கு லேபர் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான மாற்றங்களும் எதிர்வரும் காலத்துல ஏற்பட முடியும். நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, யூகே பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை இல்லாட்டி வருமானம், வாழ்க்கை செலவுன்றது ஒரு நெருக்கடி நிலைமையை உருவாக்கி இருக்கு. கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்களில் இந்த நிலைமை இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கு. லேபர் கட்சியினுடைய மிக பிரதானமான வாக்குறுதி வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற முறையில சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்படும் என்றது. குறிப்பா யூகே பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்ச சம்பளம் என்றது இருக்கு. அதை எல்லா நிறுவனங்களும் கடைபிடிக்க வேண்டியிருக்கும். ஒரு நபருக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு இவ்வளவு தொகைதான் சம்பளமாக கொடுக்கப்படணும் என்ற குறைஞ்சபட்ச தொகை இருக்கும். அந்த குறைஞ்சபட்ச தொகைன்றது வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வருமானம் என்ற விதத்துல மாற்றப்படும் என்ற வாக்குறுதியும் லேபர் கட்சியால் கொடுக்கப்படும். சம்பள அதிகரிப்பு உடனடியாக ஏற்படுத்தப்படுமா இல்லையான்றது இதுவரைக்கும் தெளிவில்லாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனாலும் கூட அந்த குறைஞ்சபட்ச சம்பளம்ன்றது வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற விதத்திலான சம்பள உயர்வு என்ற விஷயமா மாற்றப்படும் என்றதுதான் மிக பிரதானமான ஒரு வாக்குறுதி. இதை தவிர இப்போதைக்கு வருமான வரி அதிகரிக்கப்படாது, இன்கம் டேக்ஸ் அதிகரிக்கப்படாது, நேஷனல் இன்சூரன்ஸ் அதிகரிக்கப்படாது, வேட் அதிகரிக்கப்படாது என்ற வாக்குறுதிகளும் லேபர் கட்சியால் கொடுக்கப்பட்டிருக்கு. தொழிலாளர்களை சுரண்டுற மாதிரியான ஜீரோ அவர் கண்ட்ராக்ட்ன்றது முற்று முழுதா தடை செய்யப்படும் என்ற வாக்குறுதியும் மிக பிரதானமாக கவனிக்கப்பட வேண்டியது. என்னென்னு சொன்னால், இந்த ஜீரோ அவர் கண்ட்ராக்ட் என்று சொல்லி வேலை செஞ்சு கொண்டு அதிகமாக அரசாங்கத்தினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்றவர்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது சில நேரங்களில் சிக்கலை உருவாக்க முடியும். இந்த ஜீரோ அவர் கண்ட்ராக்ட்ன்றது தொழிலாளர்களை சுரண்டுற ஒரு விஷயம். அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கு பிறகு அவங்கள ஃபயர் பண்ணுறது, அவங்கள வேலையிலிருந்து நிப்பாட்டுறது, புதியவர்களை திரும்பவும் நியமிக்கிறது, இந்த மாதிரியான நடைமுறைகள் சம்பந்தமாகவும் ஏராளமான மாற்றங்களை எங்களுடைய கட்சி உருவாக்கும் என்ற வாக்குறுதியையும் லேபர் கட்சி கொடுத்திருக்கிறது மிக முக்கியமானது. அஞ்சாவது விஷயம் யூகேனுடைய ஹெல்த் கேர் செக்டர். இதில் வந்து மருத்துவ தேவைக்காக அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு கிழமை கணக்கில் இருந்து வருட கணக்காக காத்திருந்தவர்கள் கூட இருக்கிறாங்க. சாதாரணமான அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஒருத்தர் ஐம்பது கிழமைகள் தொடக்கம் ஒரு வருஷம் காத்திருக்கிறதா ஒரு தரவுல சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர இந்த ஏப்ரல் மாத கடைசி வரைக்கும் ஏழு தசம் ஆறு மில்லியன் பேர் அப்பாயின்மெண்ட்டுக்காக பதிவு செய்து தொடர்ச்சியாக அந்த வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்கன்ற விஷயமும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான நெருக்கடிகளை தீர்க்கிறதுக்காக மேலதிகமாக நாற்பதாயிரம் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்கப்படும், வெயிட்டிங் லிஸ்ட்ன்றது குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை லேபர் கட்சி ஏற்கனவே கொடுத்திருந்தது. அது சம்பந்தமான மாற்றங்களையும் எதிர்வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். இந்த நெருக்கடியை தீர்க்கிறதுக்காக என்ஹெச்எஸ் பணிக்குழு விரிவுபடுத்தப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரடியான அப்பாயின்மெண்ட்ஸை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு ஜிபிட்ட வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் அப்பாயின்மெண்ட்டை பெற்றுக் கொடுக்கிறதுக்கான முயற்சிகள் தீவிரப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியும் மிக முக்கியமானது. என்னென்னு சொன்னால், சில விஷயங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்குற நேரத்தில் வந்து ஃபோன்லேயே மருத்துவ வசதிகள் கொடுக்கப்படுற நிலைமை தான் யூகே பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக தொடர்ந்து வருது. இந்த மாதிரி இல்லாமல் ஃபேஸ் டு ஃபேஸ் நேரடியாக போய் மருத்துவரை சந்திக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து இலகுவாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் லேபர் கட்சியால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அஞ்சு துறைகளில் மிக முக்கியமான மாற்றங்கள் எதிர்வரும் காலத்தில் உருவாகும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.